6, 8 அதிபதி குரு. ஆறாம் துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக குரு வருவார். விருச்சிக லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வருவார். இந்த 6 8ஆம் அதிபதியாக வரும் பொழுது ஒரு நிலையில சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வருவார். சிம்ம லக்னத்திற்கும் அவர் அப்படியே எட்டாம் அதிபதியாக, கடக லக்னத்திற்கு அவர் ஆறாம் அதிபதியாக வருவார். இதுல வந்து துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் மட்டும் நம்ம சொல்றதுக்கு என்னன்னா, அவர் அங்கே பாவியாக வருவார், முழு பாவியாக வருவார். அவர் இரண்டு இடங்கள்ல 6 8 வருவார். 6 8 6 8 குரு வர்றது எப்போ? ஆறாம் இடத்துக்கு இது வர்றது துலாத்திற்கும் கடகத்திற்கும். எட்டாம் அதிபதியாக வர்றது சிம்மத்திற்கும் ரிஷபத்திற்கும். இப்போ இந்த சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஏன் நம்ம எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவருடைய நண்பர்களுக்கு வருகிறார். அப்போ அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. ஆனால் அவர் நண்பர்களுக்கும் அவர் ஆதிபத்திய கெடுதல்களை செய்தே தீர்வார். சரி, இந்த இடத்துல ஆதிபத்திய கெடுதல் என்பது என்ன, காரக நன்மை என்பது என்ன? எட்டாம் அதிபதி குரு எப்படி பார்த்தால், ஆறாம் அதிபதி குரு எப்படி பார்த்தால் இது. ஆறாம் அதிபதி குரு சுபத்துவமாகி இருந்து பார்க்கும்போது கடன்களின் மூலமாக ஒருவருக்கு வளர்ச்சியை தருவார். ஆதிபத்திய கெடுதல். கடன் வாங்குறது நல்லதா? கடன் வாங்காமலேயே ஒரு வளர்ச்சி இருக்கலாம் இல்லையா? குழந்தையை வச்சுக்குவோம். மருத்துவ செலவின் மூலமாக குழந்தை நேரடியாக இயல்பாக ஆணும் பெண்ணும் இணைந்து குழந்தை பெற்றுக் கொள்வதற்கும், ஆஸ்பத்திரியில் போய் உனக்கு டெஸ்டடு, எனக்கு டெஸ்டடு, உனக்கு கர்ப்பப்பையில் கோளாறு, எனக்கு கோளாறு, எனக்கு செமன் இல்லை, உனக்கு அது இல்லை, இப்படின்னு மருத்துவ செலவுகளுக்கு பிறகு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? இந்த இடத்தில்தான் நீங்கள் 6 8 போன்ற குருவின் ஆதிபத்திய அமைப்புகளை புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நான் ஆதிபத்திய கெடுதல் காரக நன்மை என்று சொன்னேன். குரு பணத்தை கொடுத்து விட்டார். சும்மா கொடுக்காம, ரோட்ல கடந்து கொடுக்காம, பைக்கில் போய்கிட்டே இருக்கும்போது கீழே ஒரு 1 லட்ச ரூபா பண்டல் கிடந்தது, அப்படி கொடுக்காம ஒருவரை கடன் கொடுக்க வைத்திருக்கிறார். அந்த கடனை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் திருப்பி கொடுக்க வேண்டும். ஆதிபத்திய கெடுதல். ஆயினும் குருவின் காரக நன்மையான பணம் கிடைத்தல் என்கின்ற அமைப்பு கிடைத்து விட்டது.